அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 276ஆம் நாள். நண்பர்களே, ஒரு 3 நாளாக வெளியூர் போக வேண்டியிருந்தனால வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இறைவன் வரையும் ஓவியத்தை இன்றைக்கி வந்திருக்கேன். நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பறவைகள் கொஞ்சம் திரிஞ்சிச்சு, ஆனால் இப்போ காணோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே காணாமல் போயிடுச்சு. பாருங்கள், இலை உதிர்ந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெருங்கிய. பாருங்க, இறைவன் வரையும் ஓவியத்தை செம ஃப்ரெண்ட்ஸ். கலரிங்க பாருங்க, மொத அப்படியே நட்ட நடுவில் ஒரு இவ்வளோ ஒரு வட்டம், அந்த வட்டத்தை சுற்றி பாருங்கள் கலரு அப்படியே பறவை பறக்கிற அருமை ஃப்ரெண்ட்ஸ். இறைவன் வரையும் ஓவியம் அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வேற ஒரு நல்ல இயற்கை ஓவியத்தோடு வருகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.